இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீதி ஓரமாகத்தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீதி ஓரமாகவே இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக வந்திருக்கிற வீடு. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற இடத்தை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் பகுதியில் அமைஞ்சிருக்குது. அதாவது யாழ்ப்பாண நகருக்கு மிக அருகான தூரத்தில் தான் அமைந்திருக்குது. ஒரு கிலோமீட்டருக்கு உட்பட்ட தூரத்தில் தான் இந்த காணியும் வீடும் அமைந்திருக்குது. யாழ்ப்பாண நகரில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இது அமைந்திருக்குது. ஐந்து நிமிடத்துக்குள்ளே நீங்கள் யாழ்ப்பாண நகரில் இருந்து இந்த காணிக்கு வீட்டுக்கு போய்க்கொள்ள முடியும். இந்த வீடு யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் பகுதியில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் ஓட்டுமடம் சந்தையிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதே போல் இந்த வீடு அமைந்திருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக ஒன்றரை பரப்பு காணி அளவு திட்டத்தில் இந்த வீடு அமைந்திருக்குது. அதே போல் இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய நான்கு புறங்களும், அதாவது இந்த ஒன்றரை பரப்பு காணியும் சுத்து மதிலால் நான்கு புறமுமே சுற்று மதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணி முன்பகுதியில் இருக்கிற இடத்தை விட பின்பகுதியில் கொஞ்சம் இடவசதி கூடவாக கிடக்குது. நீங்கள் பார்க்க தெரிந்திருக்கும், வீடு முன்பகுதியில் கட்டப்பட்டிருக்குது. பின்னுக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நிறைய இடங்கள் கிடக்குது. நீங்கள் ஒரு ஆட்டை கோழியை வளர்க்குறது அப்படின்னு சொன்னாலும் வளர்த்து கொள்ள முடியும். அதே போல் ரோட்டு கரையோரமாக இருக்கிறபடியாக நீங்கள் உங்களுடைய வியாபார தேவைகளுக்கும் சிறிய சிறிய தொழில் முயற்சிகளுக்கும் இந்த வீட்டை பயன்படுத்தி கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு முன்பகுதியிலேயே வாஷ்ரூம் இருக்குது. அதனுடைய தோற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீட்டினுடைய இடதுபுறத்தில் அந்த வாஷ்ரூம் அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் அதனுடைய தோற்றத்தை நேராக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குழாய் கிணறு. அதே நேரம் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பகுதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியை காண்பது. அதே போல் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு ஹோல் இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிற அறைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் மூன்று அறைகள் இருக்குது. அதே போல் கோல் கிச்சன் இந்த வீட்டுக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல் இந்த வீட்டுக்கு நார்மல் பாத்ரூமும் அவுட் பாத்ரூமும் இந்த வீட்டுக்கு வெளியில் இருக்குது. அதனுடைய தோற்றத்தை நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் பகுதியில் இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரில் போய் வீட்டை பார்த்துட்டு விலை விவரங்களை கழிச்சு கொள்ள முடியும். விலை வந்து பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த வீட்டின் விலை விவரங்களை தெரிந்து கொள்வதுக்கும் இந்த வீட்டை பார்த்து வேண்டிக் கொள்றதுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வீடியோவில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு இலக்கத்தில் ஏதோ ஒரு இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் மாவட்டம் ஓட்டுமடம் பகுதியில் இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கை இருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையுண்டா இந்த இரண்டு இலக்கங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நார்மல் கோலூடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு காணியை வீட்டை அல்ல கடையை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கோ. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வாங்குறதுக்கு முதல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்களை நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் ஒரு வீட்டு காணியை வாங்கிக்க அதனுடைய பணக்கொடுக்கல் வாங்கல் செலுத்திக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை நான் இத்தோட நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. நன்றி, வணக்கம்.